நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. இறைவன் திருவடி சரணம். இறைவன் திருவடி சரணம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட ஞானம் என்ன? அதாவது திருவடி சரணம் அப்படின்னா அதுக்கு பேர் சரணாகதி அப்படின்னு சொல்றோம். என்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உற்றோமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம். திருப்பாவையில சரணாகதியை கோதைநாச்சர் சொல்லியிருப்பாங்க. வள்ளுவர் வந்து மலர்மிசை இயக்கினான் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீடு வாழ்வார், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதவர். விபீஷணன் வந்து சரணாகதிக்கு ஒரு முன் உதாரணம். மன்னனும் நானே மக்களும் நானே செடி கொடி மரங்களும் நானே கீதையில கண்ணன் சொல்றார். இந்த இறைவன் திருவடி அப்படின்னு சொல்றது பாதம் அப்படின்னு சொல்றோம். இந்த பாதத்தை குறிப்பது பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்திலே பிறந்த பரதன் ராமனுடைய பாதங்களை வைத்தே நாட்டை ஆண்டதாக சொல்லப்படுகிறது வரலாறு. இந்த பனிரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது மோட்சம் அப்படிங்கிறோம். இந்த பனிரெண்டாம் பாவத்திலே நான்காம் பாவத்திலே எட்டாம் பாவத்திலே பனிரெண்டாம் பாவத்திலே சனி பகவான் வீற்றிருக்கிறார். இந்த பாதத்திலே ஒருத்தருக்கு மச்சம் இருந்தால், பாதத்திலே காலிலே கால் முழங்காலுக்கு கீழே மச்சம் இருந்தால் அவர் பரதேச யாத்திரை போவார் அப்படின்னு சொல்றது ஜோதிடத்தில். அது பன்னெண்டாம் பாவமாக கருதப்படுவதால் பன்னெண்டாம் பாவத்திலே காலில் மச்சமோ மருவோ இதோ இருந்தால் அவர் வெளிநாடு போவார், பரதேசம் போவார் அப்படின்னு நம்ம முன்னால சொன்னோம். இப்போ வெளிநாட்டில் போய் சம்பாதிக்காருன்னு பெருமையா சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த இறைவனுடைய சரணாகதி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இறைவன் திருவடி சரணம். எல்லாத்தையுமே நம்ம இறைவனுக்கே சமர்ப்பிப்பது. என்னுடைய வெற்றி தோல்வி, இப்போ ஒரு காப்பி குடிக்கும்போது அந்த காப்பியை வாங்கிட்டு பிள்ளையார் இருக்கார், இல்லை பெருமாள் இருக்கார், இல்லை சிவன் இருக்கார், சாமி காப்பி குடிச்சுக்குங்க நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன்னு எல்லாமே கடவுளுக்கே வச்சு சமர்ப்பிக்கிறது தான் இறைவன் திருவடி சரணம் அப்படின்னு சொல்றது. சபரிமலை யாத்திரையில வந்து பார்த்தீங்கன்னா பத்து வயசு சாமி இருப்பாங்க, சின்ன மாலை போட்டிருப்பாங்க. அறுபது வயசு ஆள் இருப்பார், அவர் பத்து வயசு பையன் காலில் விழுவார். இந்த சபரிமலை வந்து சரணாகதி. ஏன்னா அங்கே போய் திரும்பி வாரானா இல்லையான்னு தெரியாது. முன்னால ஒரே கல்லு மல்லு பாதையா இருந்தது, போய் உயிரோட திரும்பி வந்தால் தான் கணக்கு. அதனால அந்த சரணாகதி தத்துவத்தை திருவடியை சொல்வது சபரிமலை யாத்திரையில் அது ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்புறம் வந்து சீரடி அப்படின்னா ஒலிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சீரடி சாய்பாபா ஒலி அப்படிம்பாங்க. சீரடி புனிதர் பாதம் பட்ட மண் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் ஒரு புனிதர், அவர் பாதம் பட்ட மண் அப்படிங்கலாம். இப்போ மோட்சம் ஆகிறது. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த இறைவன் திருவடி சரணம். இறைவன் திருவடிக்கு நீங்கள் செல்லணும்னா இறைவன் பல சோதனைகளை கொடுப்பார். பெண்டை கழட்டிடுவார், சக்கையா புழிஞ்சு எடுத்துருவார் அப்படின்னு சொல்றது. இறைவனை வந்து நீங்க முழுக்க முழுக்க நீங்க நம்புனீங்கன்னா உங்களுக்கு எண்ணற்ற சோதனைகள் காத்திருக்கும். அதை தாண்டி அதை தாண்டி நீங்க தான் இந்த பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு சொல்றோம். ஜாதகத்துல பனிரெண்டாம் பாவத்தை வலுப்பெறணும்னா யார் இறந்தாலும் அந்த வீட்டுக்கு வந்து நம்ம அட்டன் பண்ணிடணும். இல்லை சுடுகாட்டுக்கு சுடுகாடு ஆத்மா இப்போதான் பெரிய பழைய சுடுகாடெல்லாம் கிடையாது. இந்த ஆத்மா அப்படிங்கிறது தான் இருக்கும். அதாவது ரோட்டரி கிளப் வச்சிருக்கிறது, அதுக்கு பக்கத்தில் டெய்லி ஒரு அரை மணி நேரம் நின்று வரலாம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு டீ கடையில் போய் உட்காந்துட்டு வரலாம். டீ சாப்பிட்டீங்களோ இல்லையோ உட்காந்து கூட வரலாம். இல்லை நீங்கள் வந்து இறந்தவங்களுக்கு திதி செய்கிறார். இப்போ திருப்பூர்லேருந்து ஒருத்தர் இறந்தவங்களுக்கு திதி செய்வார். இறந்த அனாதையாக இறந்தவங்க இல்லை வசதியாக இருந்தாலும் அவங்கள்ட்ட பண வசதி இல்லைன்னா அவர்கிட்ட ஃபோன் பண்ணால் அவர் பணம் கலெக்ட் பண்ணி பண்ணுவார். கமர்தீன்னு ஒருத்தர், அவருக்கு நீங்கள் பணம் அனுப்புனா கூட அது வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த மோட்சத்துக்கு செல்வதை, பழைய கர்மாக்களை விலக்குவதை, அதுக்காக வேண்டி கால்குலேட் பண்ணி பண்ணக்கூடாது. இப்போ இது இவ்வளோ பண்ணோம் நமக்கு இவ்வளோ பாவம் போயிருமா? அதாவது ஒருத்தர் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் மலைக்கு அன்னதானம் பண்ணுறேன் அப்படிம்பார். மலைக்கு நாங்கள் இந்த வெள்ளிங்கிரி மலைக்கெல்லாம் போவோம், அன்னதானம் பண்ணுவார், இந்த காசு ச சப்போர்ட் பண்ணுவார், தரேன்பார். ஆனால் அன்னதானத்துக்கு தான் யூஸ் பண்ணணும், வேற எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தருவார். அவர் வந்து ஏதோ ஒரு மலையில் வரும்போது அன்னதானம் சாப்பிட மாட்டார், வெளியால் போடுறத. ஏன்னா இப்போ நம்மளுடைய புண்ணியம் வந்து அவங்களுக்கு போயிடும் அப்படின்னு ஒரு கருத்தில் இலவசமாக போடுற அன்னதானத்தை அவர் சாப்பிட மாட்டார். ரொம்ப கால்குலேட்டடாக இருப்பார். கடைசி அவர் கல்யாணம் ஆகி ஒரு பத்து பாஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் புத்திர பாக்கியம் இல்லை. அதாவது என்ன நடக்குதோ அது பகவானால் தான் நடத்தப்படுகிறது, என்ன நடக்க இருக்குதோ அது கடவுளால் தான் நடக்கும். அதனால் நம்ம ரொம்ப கால்குலேஷன் போட தேவையில்லை. முடிஞ்ச நேரம் ஏதாவது உதவ முடிஞ்சால் உதவலாம், இல்லை கம்முனாவது வரலாம். அதில் ரொம்ப கால்குலேஷன் பண்ணி நம்ம அறிவு ஆற்றலை எல்லாம் செயல்படுத்த தேவையில்லை. இந்த திருவடி அப்படின்னு சொல்லக்கூடியது நாலாம் பாவத்தையும் பன்னிரெண்டாம் பாவத்தையும் குறிக்கும்.
இதில் நமக்கு குறைபாடுகளாக இருக்கிறது, கால் உப்பு குத்தி வலிக்குது, பாதத்தில் ஊசி குத்துற வலி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பாதுகா சகஸ்வர நாமம் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா பாதுகா சகஸ்வர நாமம் இருக்கும். அந்த பாதுகா சகஸ்வர நாமத்தை நீங்கள் வந்து கேட்கலாம். இன்னொன்று ஜடாரி, இந்த தலைக்கு மேலே வைப்பாங்க பெருமாள் கோயிலில், துளசி தீர்த்தம் கொடுத்தோன்னு ஒரு ஜடாரி. அந்த ஜடாரியில் பெருமாளுடைய கால் பாதம் பதிஞ்சிருக்கும். பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வரலாம். இல்லை பாதம் படத்தை உங்கள் டி ஃபோன் டிஸ்பிளேல வச்சுக்கலாம். இல்லை பாதத்தை ஃபோட்டோ எடுத்து பாதம் ஃபோட்டோ வந்து நம்ம வீட்டில் மாட்டி வச்சு, இல்லைன்னா நம்ம அடிக்கடி இருக்கிற இடத்துல மாட்டி வச்சு அதை அடிக்கடி பார்த்துட்டு இருந்தாலும் நம்மளுக்கு மோட்சம் கிடைக்கும். அதான் கேட்பாங்க, ஐயனை கண்டால் மோட்சம் கிட்டும் அப்படிம்பாங்க சபரிமலைக்கு. இந்த சபரிமலை வந்து இந்த திருவடி, இறைவன் திருவடி சரண தத்துவத்தை சரியாக செயல்படுத்துவது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. நன்றி, வணக்கம்.